இந்த மாதிரி சூப்பரான ஒரு செட்டை ஒரு ரூபாய் செலவு இல்லாம உங்க இடத்துல போடுறது எப்படி அப்படிங்கிற இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த செட்டை போட்டிருக்க அந்த ஓனர்கிட்டயே நேரடியா இந்த செட்டை போடுறதுக்கு அரசாங்கத்திலிருந்து அவருக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க, அந்த பணம் எவ்வளவு நாள்ல அவங்க அக்கௌண்ட்ல ஏறிச்சு, அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு இந்த செட்டை கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆச்சு, என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் அவர் பண்ணினாரு அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம அவர்கிட்டயே நேர்ல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செட்டை உங்க இடத்துல இலவசமா அமைக்கிறதுக்கு என்னென்ன தகுதிகள் உங்களுக்கு வேணும், அதுக்கப்புறம் எங்க போய் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பாத்துடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நேரா உங்க ஊர்ல இருக்கிற யூனியன் ஆபீஸ் போய் தோட்டக்கலை டிபார்ட்மெண்ட்டுக்கு போனீங்கன்னா அங்க தோட்டக்கலை துணை இயக்குனர் ஒருத்தர் இருப்பாரு. குறைந்த விலை வெங்காய சேமிப்பு கிடங்கு எனக்கு வேணும்னு கேளுங்க. அப்படி நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு அவரு உங்களுக்கு எந்த ஊர் எந்த பஞ்சாயத்து அப்படிங்கறத அவர் கேட்டு தெரிஞ்சுக்குவார். அதுக்கப்புறம் உங்க பஞ்சாயத்துக்கு இந்த மாதிரி இலவச செட்டு எத்தனை அலாட் ஆயிருக்கு அப்படிங்கறத அவர் சொல்லுவார். ஒருவேளை உங்க பஞ்சாயத்துக்கு இந்த மாதிரி இலவச செட்டு அலாட் ஆயிருந்துச்சுன்னா அடுத்து நீங்க என்ன பண்ணணும்னா நேரா வீட்டுக்கு வந்து உங்க இடத்தோட பத்திரத்தை எடுத்துக்கோங்க. தாய் பத்திரம் இருந்தா தாய் பத்திரத்தையும் எடுத்துக்கோங்க. அடுத்ததா உங்க கையில இருக்கிற பத்திரத்தோட பட்டாவையும் மறக்காம எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா அந்த இடத்துக்கான அடங்கல் வேணும். அடங்கல்னா என்னன்னா இந்த அடங்கலை பாத்தீங்கன்னா விஓ ஆபீஸ்ல கொடுப்பாங்க. அந்த அடங்கல்ல என்ன இருக்குன்னா நீங்க ஒரு குறிப்பிட்ட இடத்தோட பத்திரமும் பட்டாவும் விஓ ஆபீஸ் கொண்டு போனீங்கல்ல, அந்த குறிப்பிட்ட இடத்துல மாமரம் இருக்கா இல்ல தென்னை மரம் இருக்கா இல்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்களா, அப்படி விவசாயம் பண்ணுனா என்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத விஏஓ நேரடியா களத்துக்கு வந்து கள ஆய்வு செஞ்சு ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்கல்ல, அந்த ரிப்போர்ட்டுக்கு பேர் தான் அடங்கல். இப்போ உங்க கையில அந்த இடத்துக்கான பத்திரமும் இருக்கு, பட்டாவும் இருக்கு, அது போக அடங்கலும் கஷ்டப்பட்டு வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் 3 போட்டோ, உங்களுடைய ஆதார் கார்டு, அதே மாதிரி அரசாங்கம் கொடுக்குற அந்த 87,500 ரூபாய் உங்க அக்கௌண்ட்டுக்கு வரணும்ல, அதனால உங்களுடைய பாஸ்புக்கோட ஜெராக்ஸையும் எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் தேவையான டாக்குமெண்ட். இது எல்லாத்தையும் எடுத்துட்டு அடுத்ததா ரொம்ப முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா இந்த இலவச செட்டை அரசாங்கம் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா மழைக்காலங்கள்ல வெங்காயம் அழுகி போகாம அதை பாதுகாக்கிறதுக்காக இந்த செட்டை கொடுக்குறாங்க. அதனால நீங்க உங்க இடத்துல வெங்காயம் சாகுபடி பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த செட்டை அரசாங்கத்துல இருந்து இலவசமா நீங்க பெற முடியும். சரிப்பா, நான் ஒரு ஏக்கர்ல வெங்காய விவசாயம் தான் பண்ணுவேன், என் இடத்துல இந்த செட்டை போடுறதுக்கு 87,500 ரூபாய் எனக்கு கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா ஒரு ஏக்கர்ல விவசாயம் பண்றவங்களுக்கு 1000 சதுர அடி உள்ள இந்த செட்டு கண்டிப்பா தேவைப்படாது. அதனால அரசாங்கம் என்ன சொல்லுதாங்கன்னா நீங்க குறைஞ்சது 2.5 ஏக்கர்லயாவது வெங்காயம் சாகுபடி செஞ்சிருக்கணும். அதே மாதிரி அந்த 2.5 ஏக்கரும் கிழக்க ஒரு ஏக்கரு, மேற்கு அரை ஏக்கரு, தெற்க ஒரு ஏக்கரு அப்படின்னு தனித்தனியா இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலா எப்படி இருக்கணும்னு சொல்றாங்கன்னா ஒரே இடத்துல சேர்ந்தாப்புல 2.5 ஏக்கருக்கு மேல இருக்கணும். அந்த 2.5 ஏக்கர்லையும் நீங்க கண்டிப்பா பல்லாரி சாகுபடி செஞ்சிருக்கணும். இது எல்லாம் சரியா இருந்துச்சுன்னா அந்த 87,500 ரூபாவை நீங்க செட்டு போட்டதுக்கு அப்புறமா அரசாங்கம் உங்களுக்கு தருவாங்க. இந்த மாதிரி அரசாங்கம் நேரடியா பொருட்களை கொடுத்து உங்களை செட்டு போட சொல்லாம நீங்க செட்டு போட்டதுக்கு அப்புறம் அவங்க பணம் கொடுக்கறதுனால கூடுதலா கொஞ்சம் பணம் போட்டு கூட உங்க செட்டை நல்ல தரமாகவும் நீங்க போட்டுக்கலாம். இந்த ஒரு அழகான செட்டு நம்ம அண்ணாச்சி இடத்துல தான் போட்டிருக்காங்க. இந்த ப்ராசஸ் என்ன நடந்துச்சு, எவ்வளவு நாள்ல இந்த ப்ராசஸ் முடிச்சாங்க அப்படிங்கறத நம்ம அண்ணாச்சிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
பட்டா அடுத்தால 11 அடங்கல் ரெண்டாச்சா, பிற அடுத்தால Aadhaar card, smart card, bank passbook, 3 photo இவ்வளோ கொண்டு கொடுத்தோம். மறுநாளே வந்து இடத்த பார்க்க வந்துட்டாங்க. பார்த்துட்டு நாங்கள் 4 நாளையில் வந்து சொல்லுதோம் அப்படின்ட்டாங்க. வந்தோடனே நீங்கள் வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி வேலையை ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு பிறகு சீட்டு மாட்டியாச்சுன்னு நாங்கள் தகவல் சொன்னோம். வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு 4 நாளையில் நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னாங்க. 4 5ஆம் கரெக்டாக வந்து போட்டோ பிடிச்சி போயிட்டாங்க. 10 நாளைக்குள்ளே வேலை முடிஞ்ச உடனே பணம் ஏறிட்டு அக்கௌண்ட்டில் 87,500.
அண்ணாச்சி, ஏன் இந்த குடோனை சுற்றி நீங்கள் சுற்றி மரவை அடைக்காம வச்சிருக்கீங்க?
அரசாங்கம் உள்ள ரூல்ஸே இதுதான், அதனால இப்படி தான் வைக்க சொல்லியிருக்காங்க.